தனிச்சுதான் மக்களை சந்திக்கணும். நம்ம கட்சி கொள்கை நல்லா இருந்தா மக்கள் வாக்கு செலுத்தட்டும், அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம தோத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரணும். இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சி தலைவர்களின் கொள்கையும் எங்களுக்கு பிடிக்கல, அவர்களோட நடத்தையும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி இலங்கையில 1.5 லட்சம் தமிழர்களை கொந்தளிச்சாங்க பாருங்க. அப்போது இங்க கட்சி வந்தவங்க எல்லோரும் போராட்டத்துக்கு வரவே இல்லை. மீறி போராடிய தமிழ் தேசிய உணர்வாளர்களை கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. அதனால எல்லாரும் ஒண்ணு கூடி பேசி எங்க அண்ணன் சீமான் தலைமையில ஒரு மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு முடிவு செய்தா நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சியை 2009 இயக்கமாக தொடங்கி 10 கட்சியாக வடிவமைத்து இப்பொழுது 14 ஆண்டு காலம் இந்த அரசியலை செய்து கொண்டு இருக்கோம். 2016 இருந்து போட்டி போடுறோம். முதல் தேர்தல் 4 லட்சம் வாக்கு. முதல்ல மெழுகுவர்த்தின்னு ஒரு சின்னம். போன எம்பி நிற்கும் போது சின்னத்தை மாத்திட்டாங்க, விவசாயின்னு ஒரு சின்னம், 17 லட்சம் வாக்கு. போன எம்எல்ஏ தேர்தல்ல அதே சின்னம் 31 லட்சம் வாக்கு. நாங்கள் கூட்டணிக்கு வருவோம் வருவோம் எல்லா கட்சியும் காத்திருந்தது. ரொம்ப பெருசா இல்ல, வந்துருவான் இவன் மட்டும் என்ன யோக்கிய மாதிரி தனியா இருக்கான், நம்மள அயோக்கிய பையன் சொல்றதுக்கு எப்படியாவது கூட்டணிக்கு இழுக்கணும் இழுக்கணும்னு முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தாங்க. ஒவ்வொரு தேர்தலும் கூட்டணி நிக்காத போது சீமான் மேல் அவதூறு பரப்புனாங்க. அவர் திமுக காசு வாங்கிட்டாரு, அதிமுக காசு வாங்கிட்டாரு, பிஜேபியோட கையாளு, பிஜேபியோட பி டீம், அவர் இந்த நடிகையோட தொடர்பு வச்சிருக்காரு, இப்படி என்னென்ன அவதூறுகளை பரப்ப முடியுமோ பரப்புனாங்க. ஆனாலும் மக்கள் வாக்களித்துக் கொண்டே இருந்தார்கள். 2014 நாங்க தோத்துட்டோம், 4 லட்சம் ஓட்டு. 2019 நாங்க தோத்துட்டோம், 17 லட்சம் ஓட்டு. 2021 நாங்க தோத்துட்டோம், 31 லட்சம் ஓட்டு. கொஞ்சம் யோசிச்சாங்க, என்னடா தோத்துக்கிட்டே இருக்காங்க ஆனா ஓட்டு கூடிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் நினைச்சு சீமான் மேல் போட்ட பழியெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, திருப்பி என்ன செய்யலாம்னு யோசிச்சு எங்க மேல என்ஐஏ ரைடு விட்டாங்க. 4 பேர் வீட்டுல, அதுல என் வீடு ஒரு வீடு. காலையில அதிகாலை 5 மணிக்கு 80 காவல்துறை, போலீஸ் காவல்துறைய துப்பாக்கியோட நிப்பாட்டி என் வீட்டுக்குள்ள டெல்லியில இருந்து 3 காவல் அதிகாரி ஹிந்தி, இங்கிலீஷ், மலையாளம் பேசிட்டு வந்தாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, என் ஊருக்கு விஸ்வநாத பேரின்னு சொல்லி சிவகிரி ராயரி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு 80 காவல்துறை அதிகாலை 3 மணில இருந்து 5 மணி வரைக்கும் காத்திருந்து எதுக்கு இன்னைக்குன்னே தெரியாம யார் வீட்டுக்கு போறாங்கன்னு தெரியாம நின்னு சரியா 4:30க்கு என் வீட்டை சுத்தி வந்து நின்னு எங்க வீட்டுல வந்து கதவை தட்டி உங்க பிள்ளை எழுப்புங்கன்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க? எதுக்கு இந்த அச்சுறுத்தல் நினைக்கிறீங்க? எங்கிட்ட ஒண்ணும் துட்டு இல்ல, எங்கிட்ட ஒண்ணும் துப்பாக்கி இல்ல, அங்க ஒண்ணும் கண்டுபிடிக்கிறது ஒரு மண்ணாங்கட்டி இல்ல. வந்துட்டு போன ஆபீசர் அசந்து போயிட்டாரு. என்ன இவ்வளவு சின்ன வீட்டுல புத்தகமா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை என்ன ரேடுக்கு எங்களை வர சொல்லிட்டாங்க, இதுக்கு 6 மாசமா பிராக்கெட் போட்டோம் அப்படின்னு அவரே அசந்து போயிட்டாரு. அப்புறம் முடிச்சுட்டு என்னோட ஸ்டுடியோவுக்கு வந்து பார்த்துட்டு அங்கேயும் நோண்டி பார்த்துட்டு கையில இருந்து 2 செல்போன் எடுத்துட்டு போயிட்டாங்க. திமுக பத்திரிகை இருக்கு பாருங்க, தினகரன், தினம் மலர், இவங்க எழுதுறாங்க, நாம் தமிழர் நிர்வாகி வீடுகளில் அதிரடி ரைடு, என்ஐஏ சோதனை, பல கோடி மதிப்புள்ள டார்ச் வேஜிகள் சிக்கியது, 7 செல்போனு, 8 மெமரி கார்டு, 7 சிம் கார்டு.
நாங்க எனக்கு சிரிப்பா வந்துருச்சு. செல்போன்ல மெமரி கார்டு சிம் கார்டு இல்லாம சாக்கடையா கிடக்கும். செல்போன் வச்சிருந்தாலே சிம் கார்டு வேற போடுவாங்க. ஊர்ல மாடு மேய்க்கிறவர், விவசாயம் பாக்குறவர் இருந்து கூலி தொழில் பாக்குறவர் கூட மெமரி கார்டுல பாட்டு போட்டு எம்ஜிஆர் பாட்டை காட்டிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல பீடி சுத்துற அக்கா மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதெல்லாம் பெரிய குத்தம்னா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு யோசிச்சா ஒரு நாள் வர சொல்லிட்டாங்க. எங்க விசாரணைக்கு வர நேரம் சொல்லுவாங்க வடிவேலு, ஏ ஏரியா கோடா ஏரியா கோடாங்க மாதிரி சென்னைக்கு எங்க ஆபீஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. இங்க ஒண்ணும் எடுக்க முடியல, அங்க போய் எங்க எடுக்க. இருந்தாலும் போனோம். காலையில 10:15 மணிக்கு ஆரம்பிச்சு மதிய உணவெல்லாம் நல்லா திருப்தியா கொடுத்து சாயங்காலம் 6:30 வரைக்கும் ஒரே கேள்வி, ஒரே கேள்வி. ஆனா பத்திரிகையில வெளியே வந்து பார்த்தோம், 1000 கேள்விகள், கிடுக்குப்பிடி கேள்விகள். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மிரண்டனர். ஆமா, மிரண்டு தான் போயிட்டோம். ஒரே கேள்வி கேட்டான், அந்த ஒத்த வாழைப்பழம் எந்த வாழைப்பழம்னு. எது நாங்க 2 பேரும் தேர்தலில் போட்டிட்டோம்ல, உம்மாந்தண்டி கூட விட்டுக்கிட்டு கையில ஒண்ணும் பணம் இல்லாம வந்து 2 எலெக்ஷன்ல எப்படி கண்டஸ்ட் பண்ணி எப்படி போட்டி போட்டீங்க காசு இல்லாம? இது நீ கேட்க வேண்டிய கேள்வி இல்ல ராஜா, பிஜேபி கேட்க வேண்டிய கேள்வி, திமுக கேட்க வேண்டிய கேள்வி, அதிமுக எனக்கு எதிராக நிக்கிறான் பாருங்க அவன் கேட்க வேண்டிய கேள்வி. நீ என்னையவே நீ எதுக்கு என்ன கேட்கிற அப்படின்னா, இல்ல தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டோம், காசு இல்லாம எப்படி செஞ்சீங்க? ஒரு தடவை எங்க கட்சியில வந்து சேரு, உன்னையும் கூட்டு தெரு தெருவா இப்படித்தான் வெயில் அலைய விடுவாங்க, சாப்பாடுன்னு ஒரு டயம் வரும், எல்லாரும் காணாம போயிருவாங்க. அப்படித்தான் திருப்பி சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது. அப்புறம் கூடோ கடையன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆள் நிப்பாங்க, ஒரு கூடை வாங்கி கொடுப்பாங்க, மறுபடியும் கூட்டுக்கிட்டே அலைவாங்க. இப்படித்தான் செஞ்சோன்னு அவர் டிஎஸ்பி சொல்றாரு, எஸ்பியை கூப்பிட்டு, sir very interesting person sir, 40,000 ரூபாய் செலவழிச்சு எம்பிக்கு நின்னாராம், வேற ஒண்ணுமே நடக்கல. ஏன் பயமுறுத்துறது? டெல்லியில இருந்து போலீஸ் வந்து இந்த பையங்களை ரைடு அடிச்சாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படி எப்படி இன்னும் மதி கூட போகாதப்பா, அவங்க போலீஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, துப்பாக்கி பையெல்லாம் வச்சிருக்காங்க வீட்டுக்குள்ள அப்படின்னு பயந்து இளைஞர்களை எங்களை சேர விடாம பண்ணோம்னு நினைச்சாங்க. எங்க அண்ணா அப்பயும் சொன்னாரு, டேய் அவங்கிட்ட போயிட ஏன்டா நோடிட்டு இருக்கீங்க, அவங்களோட மெயின் இல்லைன்னா இங்கதான் இருக்கேன், அவங்களே எங்களோட பிள்ளைங்க, மெயின் ரவுடியா நான் தான் ஏன் வீட்டுக்கு விடுறேன் என்ன என்னாரு. முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் கூட்டணி பேசி பார்த்தாங்க. திமுக அழைத்தது, அதிமுக அழைத்தது, பிஜேபி அழைத்தது. எங்க அண்ணன் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, 31 லட்சம் பேர் என்னை நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க வாக்குகளை ஒருபோதும் அடமான வைத்து கூட்டணிக்கு வர முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சாரு. அவன் ஒரே நேரத்துல சின்னத்தை தூக்கிட்டான். இருந்தா தானே வாங்க, சின்ன இருந்தா தானே வாங்க நீ ஓட்டு, புதுசா ஒரு சின்னத்தை கொடுக்க நீ கொண்டுட்டு போன்னு சொல்லி தேர்தல் வேட்புமனு வந்தது பாருங்க. கடைசி நாள் இந்த சின்னத்தை கொடுத்தாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு, என்னடா மைக்குன்னு ஒரு சின்ன மைக்கு சின்னமா, மைக்கு சின்னம்னு எப்படிடா போய் சொல்லிட்டு இருக்குது, இது ஒரு சின்னம் கொடுத்துட்டாங்களே, நம்ம கேட்கவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சென்னையில இருந்து என் நண்பரோட அண்ணன் அழைச்சாரு, தம்பி நீ நிக்கிறியாடா அப்படின்னாரு. ஆமனே, டேய் நல்ல சின்னம் கொடுத்துருக்காங்கடா. இவர் வேற வெறுவா கட்ட மனுஷன், நேரம் கட்டுறதுல இப்படி போன போது நம்மளே மைக் சின்னம் கொடுத்தாங்க மயங்கி போய் கிடக்கும், நல்ல சின்னம் கொடுத்தாங்க, என்னென்ன சொல்ற அப்படின்னு கேட்டேன். டேய் இந்த ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க உங்க வாய் பெரிய வாயா இருக்குடா, உங்க கட்சிக்கார எல்லா பேரும் வாய் ஊத்துறான், ஒருத்தனுக்கும் பதிலே சொல்ல முடியல, உங்க வாய்க்கு ஏத்தது மைக்கு தாண்டா, அதான்டா உங்க சின்ன உங்களுக்கு வந்துருச்சுடா.
அப்பாரு நல்லதான் போச்சு வரைக்கும். அப்ப மக்கள் ஈஸியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி இந்த மைக் சின்னத்தை எங்கள் வாக்கை குறைக்கணும். எல்லாவற்றையும் தாண்டி தனியா ஒருத்தர் அரசியல நிக்க கூடாது. எப்படி விஜயகாந்த் தனியா நின்னவரை கூட்டு வந்து கூட்டணியும் கூட்டு போய் செஞ்சு 1% ஓட்டாக்கி அவரையும் மனசுல நொடியை வச்சு சாவடிச்சாங்க பாருங்க. அது மாதிரி தனிச்சு நிக்க கூடாது. இங்க எல்லாரெல்லாம் கட்சி தொடங்கினாங்களோ எல்லாம் கூட்டணியில சரிஞ்சிட்டாங்க. ஒரு எம்பி ஒரு சீட்டு, ஒரு 2 எம்எல்ஏ ஒரு நோட்டு, இப்படியே போயிட்டு நாம் தமிழர் மட்டும்தான் தொடர்ச்சியா நிக்கிறோம். ஏன் நிக்கிறோம் தெரியுமா? ஓட்டு போட்ட மக்களுக்கு 1000 ரூபாய் இலவசம், ஆடு இலவசம், மாடு இலவசம், அண்டா இலவசம், குண்டா இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம். கருணாநிதி பிறந்த நாளைக்கு 97 பேருக்கு கல்யாணம், ஓசியில கல்யாணம். ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு 68 பேருக்கு ஓசியில கல்யாணம். இப்படி இதையெல்லாம் ஓசி கொடுத்து எங்கள் மக்களை பிச்சைக்காரர்கள் ஆக்குவதை விட கல்வி, மருத்துவம், குடிநீர்னு மக்களுக்கு தேவையான மூன்றை மட்டும்தான் இலவசமா கொடுக்கணும். மத்த எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்குன்னு சொன்னா கூட அதை வாங்கக்கூடிய அளவுக்கு எங்க மக்களோட வாழ்க்கையோட பொருளாதாரத்தை உயர்த்தணும் என்கிற மாற்று கொள்கை தான் எங்களை யாரு கூடயும் சேர விடல. நீங்க நினைச்சு பாருங்க, ஓட்டு போடும்போது வருவியா இந்த ஜனநாயக நாடு சொல்லுது, ஒரு எம்பி எலெக்ஷன்ல 1 கோடி ரூபாய், 95 லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் செலவழிக்கலான்னு. 1 கோடி ரூபாய் செலவழிச்சுட்டு உங்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிச்சு உங்களுக்கு நல்லது செய்யவா, போட்ட 1 கோடி எடுக்கவா? சொல்லுங்க பாப்போம். 1 கோடி ரூபாய் எவன் தெருவில் போட்டு போவான்? உங்க காசு உழைச்ச காசு 10 ரூபாய் நீங்க கீழே போட்டு போக மாட்டீங்க. என்ன உழைச்சது? இதுல இன்னும் சொல்லுவாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தா வாங்காதீங்க ஆத்தா அப்படின்னா அவன் என்ன உழைச்ச காசை கொடுக்கான், கொள்ளையடிச்ச காசு தானே கொடுக்கான் அப்படின்னு நம்ம ஆளு சொல்லுவாங்க. அதே தான் சொல்றேன், கொள்ளைக்கார போயிட்ட போய் கை நீட்டி வாங்கினா என்ன அர்த்தம்? கொள்ளையடிக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுக்க போறீங்கன்னு அர்த்தம். எவனா ஒருத்த வீட்டுக்குள்ள திருடிட்டு வர்றேன், நான் பாத்துட்டேன் நீ திருடுன, இந்த ஒரு செயின் நீ வச்சுக்கோ அப்படின்னு போட்டு போனோம்னா மூணா நாத்து போலீஸ் உங்க வீட்டுக்கு வந்துடும். 3 செயின்ல ஒரு செயின் வாங்கிட்டு இருக்குமான்னு. அது மாதிரி களவாணி போய் கொள்ளையடிச்சவனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்மளும் அதே களவாணித்தனத்தை செய்வதற்கு லைசன்ஸ் கொடுக்கறவங்க மாதிரி அர்த்தம். அதையெல்லாம் விடுத்து ஓட்டுக்கு காசு கொடுக்காம நேர்மையா கொள்கை லட்சியத்தை சொல்லி வாக்கு செலுத்தணும் அப்படின்னா பாருங்க, இங்க நிற்கக்கூடிய பிள்ளைகளை பாருங்க, யாராவது அரசியல்வாதி மாதிரி இருக்காங்களா? 50 வயதுக்கு மேற்பட்டவங்க யாராவது இருக்காங்களா? ஏதாவது 2 பேர் எங்களோட இருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? காலங்காலமா அந்த கட்சியிலிருந்தே பழகிட்டோம், காலங்காலமா திமுக ஓட்டு போட்டே பழகிட்டோம், காலங்காலமா அதிமுக ஓட்டு போட்டே பழகிட்டோம். இப்படி சொல்லி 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 சொல்லியே எங்கள் பிள்ளைகளோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. ஒரே நாள் ராத்திரிங்க நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சிட்டான். அவ்வளவுதான் போராட்டம். செல்லாது செல்லாது, 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது, புது 500 2000. ஏன்? சட்டம், அதிகாரம். அந்த அதிகாரம் நீங்கள் செலுத்துகிற வாக்கில் இருக்கிறது. நீங்க ஓட்டு போட போறது வெறும் எம்எல்ஏக்கு, இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் நினைச்சாதீங்க, பாராளுமன்ற உறுப்பினருக்கு, புதிதாக சட்டம் இயற்றக்கூடிய அருமை பெறுகிறது இந்த வாய்ப்புள்ளவனுக்கு, இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு தேவை, இந்த மலையை உடைக்க கூடாது, சட்டம் கொண்டு வரலாம். இங்க மண்ணை அள்ளக்கூடாது, சட்டம் கொண்டு வரலாம். நீரை விற்க கூடாது, சட்டம் கொண்டு வரலாம். கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும், சட்டம் கொண்டு வரலாம். தமிழ்நாட்டிற்கு கல்வியில நீட்டிலிருந்து விலக்கு வேணும், சட்டம் கொண்டு வரலாம். எல்லாம் சட்டம் போடுவதற்கு தேவையான வாய்ப்பு அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு. இங்கிருந்து நாம் போட்டா சத்தம், அங்க போய் நாம் போட்டா சட்டம். உங்களுக்கு சத்தம் போடணுமா சட்டம் போடணுமா அப்படிங்கிறத நீங்க முடிவு செஞ்சுக்கங்க. ஏன் சொல்றேன்னா, இதுவரைக்கும் ஜெயிச்ச ஒருத்தங்க ஒண்ணுமே நல்லது பண்ணல, ஒருத்தர் பண்ணல. திமுக ஒரு துண்டறிக்கை வந்து கொடுக்கும், படிச்சு பாருங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா போன தேர்தலில் கொடுத்த துண்டறிக்கை படிச்சு பாருங்க, ரெண்டு ஒண்ணு போலே இருக்கும். கீழே கிடந்த நோட்டீஸ் திருப்பி அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முந்தின தேர்தல் அதேதான். ஒவ்வொரு முறையும் வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஆனா வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க, ஆனா அவங்க செய்யவே இல்லை. உங்கள் பிள்ளைகள் உங்களை நம்பி அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நாங்க வந்து நிக்கிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, இனி உங்க பிள்ளைகளுக்கு ஓட்டு போடணும். உங்களோட பேர பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகள், மகன் வயிற்றுல மகா வயிற்றுல பிறந்த பிள்ளைகள். நீங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி ஓசில வாங்கியிருந்தீங்க, இப்ப காசு கொடுத்து வாங்குறீங்க. உங்க பிள்ளைங்க எப்படி வாங்குவாங்க, உங்க பேர பிள்ளைங்க எப்படி வாங்குவாங்க? துட்டு கொடுத்து துட்டு கொடுத்து வாங்கிட்டே போயிருந்தா தண்ணி எங்க இருக்கும்? 800 கோடி மக்களுக்கு 100 கோடி மக்களுக்கான தண்ணி தான் இருக்குன்னு சொல்றான். தண்ணியை பெருக்கக்கூடிய குளம், குட்டை, ஆறு எல்லாத்துலயும் மணல் அள்ளிட்டா தண்ணி எப்படி நிற்கும்? முதல்ல அரசியல் வாழ்வை புரிந்து கொள்ளுங்க. ஏதோ ஓட்டு தானே தம்பி, போட்டு போவான், இதுக்கே இம்புட்டு உசுறு வாங்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்காம ஓட்டு ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சரி தப்பு இந்த ஓட்டுல தான் இருக்கு. நீங்க சரியான ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சரியாக அமையும். நீங்க தப்பான ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை தப்பாக அமையும். இல்ல நான் வளர்த்தா எனக்கு சோறுப்பா, எவன் வந்து என்ன செய்ய போறான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ரேஷன் கார்டு, உங்க ஓட்டர் ஐடி, உங்க ஆதார் அட்டை எல்லாமே கவர்மெண்ட் தான் கொடுக்குது. நாளைக்கு இதை மாத்தி ஒரு சட்டம் முடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஏழையா இருக்கலாம், எப்படி வேணா இருந்தாலும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து நின்னே ஆகணும். கவர்மெண்ட் நினைச்சா உங்களை கீழே வந்து நிப்பாட்டிடுவாங்க. அதனால அந்த கவர்மெண்ட் மக்களுக்கான கவர்மெண்டா இருக்கணும். அதற்கு முதல் வித்தா இந்த பாராளுமன்ற உறுப்பினர். இங்க நிக்க 4 வேட்பாளர் நிக்காங்க. நம்ம தொகுதியில 4 வேட்பாளர். எப்படிப்பட்ட வேட்பாளர் என்பதை தெரிஞ்சுக்குங்க. இவர்களுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டோம்னா என்ன நடக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் ஓட்டு போடாத நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு போன முறை ஓட்டு போட்டுருக்கலாம், அதுக்கு முறை ஓட்டு போட்டுருக்கலாம், இந்த முறை எல்லாரும் ஓட்டு போட தயாராயிட்டாங்க. எதிர்கட்சிக்காரங்களே எங்களுக்கு போன் பண்ணி சொல்றாங்க, நீங்க எங்க ஊருக்கு என்ன சுந்தரபாண்டியத்துக்கு வரலையாம்ல, லேசா ஓட்டு மட்டும் வந்து கேட்டு போங்க, வேற கட்சியெல்லாம் திட்டாதீங்க, எங்க கட்சி வேட்பாளர் எங்களுக்கு பிடிக்கல, நாங்களும் உங்களுக்கு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க ஓட்டு மட்டும் கேட்டு போங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு எதிர்கட்சிக்காரனே போன் போட்டு மாவட்டம் வட்டம் எல்லாம் வந்துகிட்டு இருக்கலாம். இல்ல கூடுதலா காசு கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க, ஏதாவது சோறு கீறு வேணா கேட்டு வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு போறேன். ஏன்னா வேற நம்ம என்ன வாங்கி வச்சுக்க போற, ஒரு வண்டி வாடகை, ஒரு டீசல் போடுறது, ஒரு அவங்களே சொல்றாங்க எது செலவுக்கு எல்லாம் சொல்லுங்க தம்பி, நம்ம பகுதியில செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவு கோபம் அவனுக்கே வந்துருச்சு பாருங்க. அவ்வளவு வெறித்தனமான வேட்பாளரை போட்டு விட்டுருக்காங்க அவங்க கட்சியெல்லாம்.
அப்ப நியாயமா பொதுமக்கள் அதை உணர்ந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அளிக்கக்கூடிய பிள்ளைகளை உணர்ந்து கொண்டு மறுபடியும் திமுகவுக்கோ மறுபடியும் அதிமுகவுக்கோ மறுபடியும் தாமரைக்கோ வாக்கு செலுத்தாம புதிய பிள்ளைகள், உங்கள் வீட்டு பிள்ளைகள், அடுத்த தலைமுறை பிள்ளைகள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், விவசாயம் பார்க்கிறவங்க, வேலை பார்க்கிறவங்க, தொழில் பண்றவங்க, இப்படி பெண்கள் ஆண்கள் எல்லோரும் சரிவிதமா கலந்து வந்திருக்கிறோம். நான் சொல்றது உண்மையா பொய்யானா, உங்க வீட்டுல வயசு பையன் வயசு புள்ள இருந்தா, கல்லூரி பள்ளி கடிக்கிற பெண்கள் ஆண்கள் இருந்தா பிள்ளைகிட்ட போய் கேளுங்க, எப்பா பேராண்டி, எப்பா மகனே, யாருக்கு ஓட்டு போடணும்னு கேளுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த முறை உங்கள் வாக்கை மைக் சின்னத்துல செலுத்துங்க. அதே போல அரசு ஊழியர்கள் இருந்தா உங்களுக்கு சொல்லிக்கிறேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை தருவேன் தருவேன்னு சொல்லி திமுக அவங்களை நம்பி ஓட்டு வாங்குனீங்க, ஓட்டு போட்டீங்க. ஆனா தர முடியாதுன்னு சொல்லிட்டான். அவன் தர முடியாதுன்னு அதிமுக, இவன் தருவேன்னு சொல்லி ஏமாத்திட்டான். இந்த ரெண்டு பேருக்கும் ஏமாந்து ஓட்டு போட்டதை விட நீங்கள் நம்பிக்கையோட நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க. படித்தவர்கள் படிக்காதவர்கள் அனைவருக்கும் அரசு வேலைங்கிற திட்டம் எங்க கிட்ட இருக்குது. ரெண்டு முறை ஜெயிக்கிற போது அதை சரியாக தொடர்ச்சி செய்து காட்டுவோம். நம்பிக்கையோடு வாக்கு செலுத்துங்கள். நாளைய தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை மேம்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம், மக்களின் சின்னம் மைக் சின்னம், மாற்றத்தின் சின்னம் மைக் சின்னம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.